Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி 280, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். எல்லா கோவில்லையும் அநேகமா தேர் இருக்கும், ரதம்னு சொல்லப்படும் தேர் இருக்கும். இந்த தேரை பிரம்மோற்சவத்தின் பொழுது பக்தர்கள் வடத்தை பிடிச்சி இழுப்பா, அதுல பெருமாள் வீதி உலா சுத்தி வருவர். அதே மாதிரி ஒரு நல்ல பெரிய தேர் திருமலையிலையும் இருக்கு. நம்ம பார்ப்போம், புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் பொழுது தேர் இழுப்பா. இதுல என்னன்னா, ஒரு வருஷம் இந்த தேர் எவ்வளவுதான் பிடிச்சி இழுத்தாலும் நகரவே மாட்டேன்ருந்தோம். என்ன சுவாமி, ஏதாவது அடியில கல்லு கில்லு மாட்டின்னு இருந்ததா அப்படின்னு கேட்டா இல்ல, எல்லாமே ப்ராப்பரா இருந்தது. ஆனா பக்தர்களும் பிடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறா, பின்னாடி கட்டையெல்லாம் போட்டு தள்ளுறா, ஆனா தேர் நகரவே இல்லை. ஏன் நகரல? அப்புறம் தேர் எப்படி நகர்ந்து திரும்பி நிலைக்கு வந்ததா வல்லியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதில் அந்த அழகான அதிசயம் ஒன்று நடந்ததுல, அந்த அதிசயம் எல்லாவற்றையும் இன்றைக்கு பார்க்க போறோம். ஒரு போன எபிசோடுக்கு முன்னாடி எபிசோடு நீங்க போய் பார்த்தேன்னா, நம்ம தறிகொண்ட வெங்கமாம்பா அப்படிங்கிற ஒரு பெண்மணியுடைய சரித்திரத்தை பார்த்துட்டு வரோம். மாதர் குல முத்து அப்படின்னு சொல்லி அவளுடைய அழகான ஒரு சரித்திரம், திருமலையப்பனோட ரொம்ப நெருங்கிய ஒரு சரித்திரத்தை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இது வரைக்கும் அந்த தரிகொண்ட வெங்கமாம்பா எப்படி பிறந்தா வளர்ந்தா, அவ எப்படி கல்வி கற்றா, அவளுடைய அவளுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவ கணவர் இழந்தது, ஆனா தான் எப்பொழுதுமே திருவேங்கடமுடையானுக்கே அடிமை அப்படிங்கிறதுனால அந்த விதவை கோலத்துக்கு தேவையான எதையுமே அவ பூஷணம் அந்த இதெல்லாம் எதையுமே கழட்டாம திருமாங்கல்யத்தோடையே அவ இருந்தா அப்படிங்கிற சரித்திரத்தை தான் இது வரைக்கும் நாம் பார்த்துருக்கோம். பார்க்காதவா தயவுசெய்து முன்னாடி ஒரு 3 எபிசோட்லேருந்து பாருங்க, 3-4 எபிசோட்லேருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு அந்த சரித்திரம் வரும். இப்போ இந்த தரிகொண்ட வெங்கமாம்பா என்ன பண்றா, தரிகொண்டாலேயே இருந்துட்டு வரா. அவ படிப்பெல்லாம் முடிஞ்செடுத்து தரிகொண்டால இருந்துட்டு வரா. அப்பதான் ஒரு புஷ்பகிரியில ஒரு பீடாதிபதி வரார். அவரோட இவருக்கும் வாக்குவாதம்லாம் நடக்கிறது. அந்த அவ Namaskaram பண்ண உடனே அவர் இந்த புஷ்பகிரி பீடாதிபதியோடைய சிம்மாசனம் வெடிச்சு சதறெடுத்து. உடனே அந்த புஷ்பகிரி பீடாதிபதி சொல்றார், இந்த பாருங்க ஊர் மக்களே, இவ சாதாரண பெண்மணி இல்லை, சாக்ஷாத் பகவானுடைய அனுகிரகம் பெற்றவள். எனவே இவளை யாரும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இவ இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். சன்னியாசியா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். ஆனா இந்த ஊர் மக்கள் இவளை கொஞ்சம் தப்பாவே புரிஞ்சுட்டு இருந்தா. எல்லாருக்கும் இவ மேல ஒரு வைத்தறிச்சல், ஒரு பொறாமை, ஒரு கெட்ட எண்ணம் இவ மேல. ஏன் அப்படின்னா இவ ரொம்ப நல்லவளா இருக்கா, எப்பொழுதுமே வந்து யாருக்குமே எந்த தீங்கும் செய்யாம இருக்கா. அதே சமயத்துல யாரோடையும் பேசி பழகி அப்படிலாம் எதுவுமே இல்லை. இவ என்ன பண்ணுவாளாம், தரிகொண்டா கோவில்ல இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மருடைய சன்னதிக்கு போய் சேவிச்சுட்டு அந்த நரசிம்மரை பிரதட்சணமா வரும் பொழுது அங்க ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், இன்றளவும் இருக்கார். அந்த ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்னாடி போய் உட்காந்துண்டு தவம் பண்ணுவாளாம். யாருக்குமே தெரியாது, அது வந்து அந்த இடத்துக்கு யாருமே போக மாட்டாளாம். அந்த சன்னதிக்குள்ளேயே போய் ஒரு ஓரமா உட்காந்துண்டு தவம் பண்ணுவாளாம். ஆனா இவளுடைய இந்த நடவடிக்கைகள்லாம் பார்த்து ஊர் மக்களுக்கு ஏதோ அவளை கண்டு பிடிக்கல. நம்மளே நம்ம வாழ்க்கையிலேயே சில பேரை பார்ப்போம், அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல சுவாமி, என்னன்னு தெரியல, அவ ஏதாவது பண்ணாளா, பேசிருக்க கூட மாட்டேள், ஆனா பார்த்தாலே பிடிக்கல சுவாமி அப்படின்னு சில பேர்லாம் இருப்பா. அந்த மாதிரி இந்த தரிகொண்ட வெங்கமாம்பாக்கு அவ மேல இந்த ஊர் மக்களை அவளை பார்த்தாலே அவளுக்கெல்லாம் பிடிக்கல. இவ இத்தனைக்கும் ரொம்ப நல்லவளாதான் இருக்கா. அப்படியே நாட்கள் நகர்ந்தது. இந்த அவளுடைய அப்பா இருக்காரே கிருஷ்ணய்யா, அவர்கிட்டையும் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி வைக்கிறா. அவரும் ரொம்ப வருத்தப்படுறார். ஆனா இந்த பெண் வந்து எதையுமே கவலை காதுல வாங்கிக்கிற மாதிரி இல்லை. ஒரு நாள் என்னாச்சு, ரொம்ப அவமரியாதை பண்ணிட்டான். இவ வந்து ஒரு ஆஞ்சநேயர் சன்னதிக்குள்ள ஒரு ஓரமா உட்காந்து தவம் பண்ணிட்டு இருந்திருக்கா. அப்ப அந்த கோவிலுடைய பட்டாச்சாரியார், அந்த பூஜை பண்றவர் உள்ள சன்னதிக்குள்ள வந்திருக்கார். பார்த்த உடனே இவளை பார்த்து பயந்து போயிட்டார். அதனால அவர் என்ன பண்ணார், இவ மேல ஒரு கத்தி கும்மாளம் போட்டார். அதுக்குள்ள ஊர் மக்கள்லாம் கூடி வந்து இவருடைய தலைமுடியை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்தான்னு சொல்லி புஸ்தகம் சொல்றது, அவருடைய சரித்திரம் சொல்றது. இவ இதை பார்த்த உடனே ரொம்ப மனசு வெதும்பி போயிட்டா. அதாவது ஒரு பாவம் கூட பண்ணாத, யாருக்குமே ஒரு தீங்கு கூட பண்ணாத இவளுக்கு எதுக்கு இந்த நிலைமை நேரணும்னு சொல்லி உடனே அவருடைய அப்பாவும் சொல்லிட்டார், இல்லை நீ ஊரை விட்டே போயிடு, எனக்கு என்னை முன்னாடியே நிற்காத அப்படின்னு இந்த தரிகொண்ட வெங்கமாம்பாவோட அப்பாவும் சொல்ல, அதையே ஒரு சாக்கா எடுத்துண்டு இவ திருமலைக்கு வரா. அதுல இருந்தா இவளுக்கும் திருவேங்கடமுடையானுக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் வருது. இது வரைக்கும் அவ தரிகொண்டாங்கிற ஊர்ல இருந்துட்டேவே திருவேங்கடமுடையான அப்படியே தியானம் பண்ணிட்டே இருந்தா. ஆனா இப்பதான் சுயமா தானா திருமலை ஏறி வரா. ரொம்ப கஷ்டப்பட்டு காடு மேடெல்லாம் ஏறி வரா. அந்த காலத்துலலாம் என்ன இருக்கு, 1400கள்ல நான் சொல்றது, 1400கள் 1500களுடைய ஸ்டார்டிங்ல. அப்போ வந்து திருமலை ஏறி வரா. திருமலை வந்து மகந்துக்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்தது. திருமலை வந்து ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கீழே இருந்தது.
அதுல இவ வர சமயத்துல ஆத்மா ராமதாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மகந்த் இருந்தார், ஒரு சன்னியாசி. அவர் ஒருத்தர் இந்த கோவிலை நிர்வகிச்சுட்டு இருந்தார். அவர் என்ன பண்றார், இவளுடைய அருமை பெருமைகள்லாம் கேட்டு இவளுக்கு ஒரு குடிசை மாதிரி போட்டு தரார். இவ அங்க தங்கின்னு இருக்கா. டெய்லி திருவேங்கடமுடையான போய் தரிசனம் பண்ணி அந்த பெருமாளுக்கு இவள் கையாலேயே தொடுத்த துளசி மாலையை சமர்ப்பிப்பாள். அப்படியே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சா பலவிதமான அதிசயங்களும் இவளால் நடந்தது. அதாவது யாராவது ஒருத்தர் ரொம்ப நோயோட வந்து நிற்கிறாருன்னா இவ தொட்டாலே சரியா போயிடுமா. ஏதாவது யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னு வந்திருந்தா இவ பார்த்தாலே அவளுக்கு அந்த கஷ்டம் தீர்ந்துடுமா. இவ ஏதாவது சும்மா வாய் திறந்து பேசினாலே வந்து அது அவளுடைய கஷ்டத்தை தீர்க்கிற ஒரு சொல்யூஷனாவே வந்து இவ வாயிலிருந்து வந்து விழுமா. இவ வந்து இன்டென்ஷனலா எதுவும் பண்ணல, எல்லாமே தானா அமையிறது. இப்ப நம்ம வந்து ஒரு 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 ஸ்திதிக்கு போனோம்னா நம்ம பேசுறது அத்தனையுமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காகவே வெளியில வரும். காரண காரியம் இல்லாம இந்த லோகத்துல எதுவுமே நடக்காது. அதனால இவளை வந்து பார்த்து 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 நிறைய பேர் அப்படியே ஊர் கூடிட்டா. அதுக்குள்ளே இவ எக்கச்சக்கமா கிரந்தங்கள் எழுதி தள்ளுறா. இந்த இந்த தரிகொண்ட வெங்கமாம்பா சரித்திரம் முடியும் பொழுது அவ என்னெல்லாம் புஸ்தகங்கள் எழுதியிருக்கா, அவ என்னெல்லாம் காவியங்கள்லாம் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்றேன். ஒரு பெண்மணி இவ்வளோ எழுத முடியுமாங்கிறது நமக்கே மலைப்பா இருக்கு. யோக சாஸ்திரம் அத்தனையும் கரைச்சு அழகா ஒரு புஸ்தகமா போட்டிருக்கா. வெங்கடாச்சல மகாத்மியம் இவ எழுதினதுதான் இன்னி வரைக்கும் அவ்வளோ பிரசித்தமா இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் வெங்கடாச்சல மகாத்மியம்னு வாய் திறந்து பேசுறோம்னா அது இந்த வெங்கமாம்பா எழுதினதுனால வந்த ஒரு பெரிய விஷயம் அது. இப்ப நீங்க அத்தனை பேரும் வெங்கடாச்சல மகாத்மியம் கேட்கிறேள், நான் முன்னாடி சொல்லியிருக்கேனே பெருமாளோட கதைன்னா அதெல்லாம் அது காரணமே இவ தான். எங்கெங்கேருந்தோலாம் அவ்வளோ புராணங்களையும் படிச்சு அவ்வளோ எழுதியிருக்கா. இவ எழுதின புஸ்தகத்தோட லிஸ்ட்டை நான் கடைசியில சொல்றேன். அப்படி இருக்க ஒரு நாள் என்னாச்சு, தாளப்பாக்க அன்னமையாவுடைய வம்சத்தவர்கள் அப்ப வாழ்ந்துட்டு வந்தா. அந்த அன்னமையா பத்தி நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், டீட்டெயில்டா மேல பின்னால பார்ப்போம். இந்த தாளப்பாக்க அன்னமையாவோட வம்சத்தவர்கள் என்ன பண்றா, இவளுக்கு ஒரு குடிசை, ஒரு சின்ன வீடு ஒண்ணு அமைச்சு தரான்னு வச்சுக்கோங்க. எங்கன்னா வடக்கு மாட வீதியில ஒரு வீடை அமைச்சு தரா. இவ அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து நிறைய புஷ்பங்களையும் துளசிகளையும் வளர்த்து அதை டெய்லி பெருமாளுக்கு மாலையா சமர்ப்பிப்பாளாம்.
அப்பதான் இந்த முத்தியாலஹாரத்தின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வரா. அதாவது டெய்லி ராத்திரி இவளே உக்காந்து ஐம்பொன் தட்டுல, இவளுக்கு அதுக்குள்ள நிறைய பண வசதி அதெல்லாம் வந்துருத்து. ஏன்னா நிறைய பேர் கொண்டு வந்து கொட்டுறா இவளுக்கு முன்னாடி காசை. ஒரு பைசா கூட தன்னுடைய செலவுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டதே கிடையாது. கோவிலில் கொடுக்குற பிரசாதம் தான் சாப்பிடுவானாம். ஒரு பைசா கூட இவளுக்கு தனக்குன்னு செலவழிச்சுட்டது கிடையாது. அந்த வந்த காசு நிலம் புலம் அத்தனையும் வச்சு பெருமாளுக்கு அழகழகா ஐம்பொன் தட்டுகள் பண்ணி, ஐம்பொன்கிறது ரொம்ப விலை உயர்ந்த ஒரு விஷயம், பஞ்சலோகங்கிறது விக்கிரகங்கள்லாம் பண்ணக்கூடிய ஒரு வஸ்து. அதில் தங்கம்லாம் ஆட் பண்ணுவா, தங்கம் வெள்ளிலாம் இருக்கும் அதில். அந்த ஐம்பொன் தட்டுகள் பண்ணி அந்த எல்லா தட்டுலையும் தன்னுடைய குலதெய்வமான லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, தரிகொண்டா அப்படிங்கிற ஊர்ல லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இருக்கார். அந்த சுவாமியினுடைய உருவத்தை பதிச்சு அதற்கு மேல சுத்தீவிர அரிசிமா பரப்பி ஒரிஜினல் முத்து பவழம் அதுக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கா அவ. ஒரிஜினலா முத்தும் பவழமும் குவியல் குவியலா எடுத்து அழகழகா டெய்லி டிசைன் போடுவாளாம். மணிக்கணக்காகும் அந்த தட்டை டிசைன் பண்றதுக்கு, ஒரு தட்டை அந்த மாதிரி டிசைன் பண்றதுக்கு. அதுல தசாவதாரம் மாதிரி கோலம் மாதிரி எல்லாம் டிசைன்லாம் பண்ணி அதுக்கு நடுவில் ஒரு அழகான வெள்ளிக்கிண்ணம் வச்சு கற்பூரஹாரத்தி காட்டுவாளாம். கற்பூரஹாரத்துக்கு எடுத்து கொடுப்பாளாம், அர்ச்சகர்கள்லாம் காட்டுவா. இந்த மாதிரி 24 தட்டு ரெடி பண்ணுவாளாம் ஒரு நாளைக்கு, ஒரு நாள் ஏகாந்த சேவைக்கு. இதை போல டெய்லியே பண்ணுவாளாம். இப்படி இவ பண்றதை பார்த்து நிறைய பேருக்கு இவ மேல பொறாம வந்துடுத்து. அதை குறிப்பா கோவில் அர்ச்சகர்களுக்கு இவளை கண்டா பிடிக்காம போயிடுத்து. ஏன்னா இவ சாஸ்திரத்தை மீறா, இவ வைதவ்யம், அதாவது விதவை கோலம் பூண்டுக்காம இருக்கா. அப்படி சாஸ்திரம் மீறி ஒருத்த பண்ணி கொடுத்ததை எதுக்கு பெருமாள்கிட்ட நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு நிறைய கோவம் வந்தது. இவளுக்கு கூட்டம் சேர்றதை பார்த்தே அந்த அர்ச்சகர்களுக்கெல்லாம் இவ மேல ஆகலை. ஒரு நாள் என்ன பண்ணிட்டா, இவ வந்து கோவிலுக்கு டெய்லி இப்படி வரும் பொழுது இவளை ரொம்ப அவமரியாதையா ரொம்ப தரக்குறைவா பேசிட்டா அர்ச்சகர்கள். இவளுக்கு அவ்வளவுதான், வாழ்க்கையே வந்து ஏதோ இடி விழுந்தாப்புல இருந்தது. இனிமே கோவிலுக்குள்ளேயே வராதன்னு வேற சொல்லிட்டாளாம் அர்ச்சகர்கள். நினைச்சா, ஷோ நம்ம இதுக்கு மேல வாழணுமா, ஆனாலும் என் கணவர் திருவேங்கடமுடையான் இங்க நிற்கிறார், எனவே பிராணத்தியாகம் பண்ணக்கூடாது, எனவே நான் இனிமே இந்த கோவிலுக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லி தன்னுடைய வீட்டிலேயே ஒரு அழகான திருவேங்கடமுடையான வச்சு அவருக்கே இந்த மாலைகளை சாத்திண்டு வந்தாளாம். அன்னிலே முடிவு பண்ணியிருக்கா, நாளையிலேயே இந்த கோவிலுக்குள்ள நம்ம வரக்கூடாது அப்படின்னு.
அப்பதான் பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருந்தது திருவேங்கடமுடையானுக்கு. அவ என்னைக்கு முடிவெடுத்தாலோ இனிமே இந்த திருவேங்கடமுடையான் கோவிலுக்குள்ளேயே நான் போக மாட்டேன்னு, அன்னைக்கு தான் பெருமாளுக்கு திருத்தேர் வைபவம். இந்த தேரோட்டம் அன்றைக்கு தான், அடுத்த நாள் காலையில தான் பெருமாளுக்கு. திருமலை தட புடலா ஜாம் ஜாம்னு இருக்கு, பக்தர்கள் கூட்டம் அல மோதுறது, எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு கோஷம் போடுறா. இவ வெளியிலேயே வரல தரிகொண்ட வெங்கமாம்பா. திருமலையப்பனுக்கும் எனக்கும் என் வீட்டில் இருக்கிற திருவேங்கடமுடையானுக்கு தான் எனக்கும் சம்பந்தம், கோவில் இருக்கிற பெருமாளுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வரல. பெருமாள் பெரிய உற்சவத்துல தேர்ல திருவீதி விழா வரார், பார்க்கறதுக்கே கண்கோடி வேணும். அன்னைக்கு பிரம்மா ஆரம்பிச்சு வச்ச பிரம்மோற்சவம் இன்னி வரைக்கும் கோலாகலமா நடக்கிறது. தேரை பிடிச்சி பக்தர்கள்லாம் இழுக்கிறா கோவிந்தா கோவிந்தான்னு. அப்ப தேர் மெது மெதுவா நகர்ந்து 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 பக்தர்கள் பிடிச்சி இழுக்க வடக்கு மாட வீதிக்கு வந்தது. கரெக்டா இவ வீடு வாசல் வரைக்கும் வந்தது. இவ வீட்டு வாசலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சடார்னு நின்னுடுத்து. சாதாரண விஷயம் இல்லை சுவாமி, அவ்வளோ பெரிய தேர் சடார்னு இவ வீட்டு வாசல வந்து நின்னது. எவ்வளவுதான் பிடிச்சி இழுத்தாலும் தேர் துளி கூட நகரல. எல்லாரும் என்னென்னமோலாம் பண்ணி பார்க்கறா. தேர்ல போய் பின்னாடி பார்த்தேன்னா அந்த சக்கரத்துக்கு ஒரு பெரிய கட்டை மாதிரி வச்சு பிடிச்சி அமுக்குவாத, ஏன்னா தேர் கொஞ்சம் முன்னாடி நகரும்னு. என்னென்னமோ பண்ணி பார்க்கறா. யானையை வச்சுலாம் இழுத்து பார்த்துருக்கா. தேர் துளி கூட நகரவே இல்லை. அங்கேயே என்னமோ பிடிச்சு வச்ச பிள்ளையாருன்னு சொல்லுவா தெரியுமா, அந்த மாதிரி அங்கேயே ஸ்டெடியா நிற்கிறது. அப்பதான் அந்த தேர் வந்து அர்ச்சகர்கள்லாம் வந்து அந்த பக்கம் பார்க்கறாங்க. என்னன்னு பார்த்தா வெங்கமாம்பாவுடைய வீடு அந்த பக்கம் இருக்கு. அவ அது வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில வரல. அர்ச்சகர்களுக்கு புரிஞ்சுடுத்து, ஓஹோ இது வெங்கமாம்பா நம்ம அவமரியாதை பண்ணதுனால பெருமாளே தன்னுடைய தேரை இதோட நிறுத்தின்ட்டார், இதுக்கப்புறம் நகர்த்த மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி தடார்னு தேர்லேருந்து கீழே இறங்கினா கிடுகிடு கிடுகிடுன்னு வெங்கமாம்பாவோட வீட்டுக்கு போனா அவ காலில் விழுந்து, அம்மா தெரியாம பண்ணிட்டோம்மா, உன்னோட மகிமை தெரியாம பண்ணிட்டோம், இப்ப தேர் நகர மாட்டேங்கிறது, நீ தான் எப்படியாவது தேரை நகர்த்தி கொடுக்கணும், பெருமாள் மறுபடியும் நிலைக்கு போய் அங்கேருந்து கோவிலுக்குள்ள போகணும், இப்ப நட்ட நடுவுல நிற்கிறார் பெருமாள், தயவு செய்து வாமான்னு காலில் விழுந்து கெஞ்சினாளாம். வெங்கமாம்பா தலை தெறிக்க ஓடுறா. ஐயோ பெருமாள் நிற்கிறாரா ரோட்ல, கால் வலிக்குமே பெருமாளுக்கு, எனக்காக ஸ்ரீனிவாசன் நிற்கிறானா ஐயோன்னு சொல்லி கிடுகிடு கிடுன்னு ஆரத்தி தட்டை தூக்கின்னு ஓடுறாளாம். ஓடின உடனே தேருக்கு முன்னாடி நின்று ஆரத்தி காமிக்கிறா. ஸ்ரீனிவாசா கோவம் வேண்டாம்ப்பா, ஒரு சின்ன எளிமையான பக்தைக்காக இப்படி ஊரையே வந்து ஸ்தம்பிக்க பண்ணாத, அவள்லாம் ரொம்ப பாவம், தயவு செய்து தேரை முன்னகத்தி விடு அப்படின்னு சொல்லி பெருமாளை பார்த்து வேண்ட, அடுத்த க்ஷணமே ஏதோ சின்னதா வெயிட்டே இல்லாத ஒரு ஆப்ஜெக்டை இப்படி தள்ளி காத்துல தள்ளி விட்ட மாதிரி தேர் நகர்ந்ததாம்.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கோ. துளி கூட ஒரு இன்ச்சு கூட முன்னகராத தேரு இவ சொன்ன உடனே ஒரு சின்ன காத்துல பறக்கிற பஞ்சு மாதிரி லேசா நகர்ந்துடும். பார்த்த அத்தனை பேருக்கும் பயங்கர சந்தோஷம். அப்படியே கண்ணில் ஜலம் விட கோவிந்த நாமம் அப்படியே விண்ண முட்டை திரும்பவும் நம்மளுடைய வெங்கமாம்பாவுடைய பெருமை அங்க ஊரறிய திருவேங்கடமுடையான் பண்ணார் அப்படிங்கிறதோட இன்றைக்கு நிறுத்திப்போம். மேலும் அவ கதையில இன்னும் சுவாரஸ்யமாக சில விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.